அதெல்லாம் யாரும் ஒத்துனது சொல்லு அதுக்காக சம்மந்தமே கிடையாது அவன் தான் தீப ஹாய் ஹாய் தூங்கதான் போவதான நேற்று மெம்பர்ஷிப் லை மிஸ் ஆயிடுச்சு நான் தூங்கிட்டேன் அப்படியா நினைச்சேன் வரல எனக்கு லைவில் இருக்கும் அனைத்து உள்ளங்களும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க

아, 캔슬븐이 가져가. 이 비가 찔이거 폴리리. 이리 폴이 이리 이리 폴리. 이 이리 폴리. 리 ஓ தேங்க் தேங்க ஐயா போதும் போதும் வணக்கம் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க ரீல்ஸ் போட்டிருக்கேன் போய் பாருங்க பிடிச்சிருந்தா கமெண்ட் லைக் பண்ணுங்க Hi Amma. hi Hi ninde hey, sab Na mugam happy hey, ah okay okay saram Okay. ம் சேச்சிடலாம் ம் நீங்கள் போய் இருக்கிறீங்களே அந்த கோவில் பெயர் என்ன கபாலீஸ்வரர் கோவில் ஹாய் இப்போ கேமரா க்ளீயராக இருக்கு நிஜமாவா சரி ஹலோ சாப்பிட்டியாமா இன்னும் இல்லை ஹாய் செல்லம் ஹாய் ரொம்ப அழகாக இருக்கீங்க தேங்க் யூ லைவில் இருக்கிறவங்க லைக்கங் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள் லைவில் இருக்கிற முக்கால்வாசி பேர் லைக்கே போடாமல் தான் லைவாக பார்த்துட்ருக்கீங்க தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் சென்ட்ரல் டபுள் போட்டிங்கன்னா லைக் வந்துடும் போகுது சா சாப்பிட்டு லைவ் போட வேண்டியது தானே அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நான் ரீல்ஸ் பண்ணேன் அப்புறம் நான் யூடியூப் பேமெண்ட் வாங்கினா அதுக்கு வந்து வாய்ஸ் வீடியோ போட்டேன் அதுக்கப்புறமா வந்து ரீல்ஸ் பண்ணேன் அதுக்கப்புறமா சாப்பிட்லான்னு நினச்சேன் பட் பத்து மணி ஆகிடுச்சா அதுக்கப்புறம் வந்து எங்கள் மாமா வந்து காளான் மசாலா பொடி அதெல்லாம் வாங்கிட்டாங்களா அது அமைக்கிட்டேன் நிமதான் தோசை விட்டு சாப்பிட்ணும் Bye.